நோட்டீஸ கொடுக்கணும், உங்களுக்கு மாநாடு கொடுக்கணும், கோயிலுக்கு வெளியில ஒரு 50 அடி தள்ளி போய் கொடுங்க, உங்களை யாரும் எதுவும் கேட்க போறதில்லை. உங்களுடைய நாக்கில் இருக்கக்கூடிய அந்த தேன் போன்ற வார்த்தைகளை நம்பி சில ஏங்க பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் ஹிந்து முன்னணி நடத்துற கூட்டத்துக்கு போறதுக்கு நாங்க என்ன அரசியல் அடியாளுங்களா? நாங்க வந்து முருகனுக்கு பக்தர்கள் தவிர பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஹிந்து முன்னணியோட அடியாட்கள் இல்லை. நாங்க அரசியல் பிரச்சாரத்துக்காக, தேர்தல் பிரச்சாரத்துக்காக இந்த மாநாடு நடத்துறோம்னு சொல்றதுக்கு கூட துப்பு இல்லாத இவனுங்களுடைய பேச்சுக்களை மண்டைக்குள்ள ஏத்துனீங்கனாக்கா உங்களுடைய மண்டைக்குள்ள வந்துட்டு விஷம் தான் விதைக்கப்படும். இந்துக்களே ஒன்றுபடுங்கன்னு சொல்லுவானுங்க. ஆனா எந்த இந்துக்களை ஒற்றுமையாக சமமாக மதிக்க மாட்டார்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கிகள், குறிப்பாக சனாதன பார்ப்பனியர்கள். அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் இவர்கள் எல்லாமே முருக பக்தி அப்படின்ற பேரில் பேசுவது எல்லாமே போலித்தனமான நாடகம். therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, வருகின்ற 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேர்ல ஹிந்து முன்னணியை முன்னிலைப்படுத்தி பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மதவெறி அரசியல் மாநாட்டை முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேர்ல நடத்த போறாங்க. அந்த மாநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள், ஏன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி இவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எந்த மக்களும் வந்துட்டு இவர்களுடைய அரசை நம்பி போவதற்கு தயாராக இல்லை. இவர்களுடைய வார்த்தைகளை நம்பி போவதற்கு எந்த ஒரு இந்துவும் சாமானிய இந்துவும் தயாராக இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாநாட்டுக்கு ஆட்களை திரட்டுறதுக்கு எத்தனையோ வேலைகள் வந்து பண்றாங்க. சீரியல் நடிகர்கள் கூப்பிட்டு பேசுறாங்க, MS Bhaskar போன்ற நபர்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய ஆட்களையே சாமானிய மக்கள் போல நிற்க வைத்து வீடியோக்கள் எடுத்தெல்லாம் பேசி எப்படியா மாநாட்டுக்கு மக்களை திரட்டணும் அப்படின்னு வந்து வேலைகளை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பஸ் ஸ்டாண்டு, கடத்தெரு, இந்த மாதிரி பொது இடங்கள்ல எல்லாம் போயிட்டு நோட்டீஸை கொடுத்து ஆதரவு கொடுக்குறாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாஜகவுடைய நிர்வாகி பெண் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்துட்டு மக்களை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு துண்டு பிரச்சாரம் கொடுக்கலாம். அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுமே அந்த பெண்ணை வந்துட்டு எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. உடனே அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா கோயில வந்துட்டு ரவுடிகள் அந்த பெண் வந்துட்டு என்ன சொல்றாங்கனாக்கா,
ரவுடிகளோட கூடாரமா அந்த கோயில்லாம் மாறிட்டு இருக்குதா?
கோயில்கள் ஒரு காலத்தை வந்து பார்ப்பன கும்பலின் கொள்ளை கூடாரமாக இருந்ததை தடுத்து நிறுத்தி கோயில்கள் எல்லா மக்களுக்கும் ஆனதாக இருக்கணும். கோயில்ல இருக்க சாமியையோ எல்லா மக்களும் கும்பிடுவதற்கு எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. எல்லா மக்களும் வந்துட்டு கோயிலுக்குள்ள நுழைந்து கடவுளை தரிசிக்கணும். இந்த ஜாதிகள் வந்துட்டு கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, இந்த ஜாதிகள் கோயில் இருக்கிற தெருவுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்ற நிலையெல்லாம் உடைத்து நீதி கட்சி கோயிலுக்குள்ள அனைவரும் நம்முடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து ஜாதியினர் அச்சராகி அனைத்து மக்கள் கோயில் கருவறையில் இருக்கக்கூடிய கடவுளையும் தொட்டு வணங்கக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு உருவாகணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்து இந்து மக்களுக்குமான உரிமை. அது மூலியமா தான் வந்து, ஏன்னா இந்த இந்திய நாட்டுல சமூக மதிப்பீடு என்பது வந்து உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அவரை இன்னமும் வந்துட்டு பழங்குடி பெண்ணாக அடையாளப்படுத்துகிறது தான் சனாதன இந்துத்துவ கும்பல் வந்துட்டு இருக்கிறாங்க.
எந்த ஒரு பிரச்சாரம் எடுத்தாலும் திரௌபதி முர்மு வந்து பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர், அவரையே நாங்க வந்து ஜனாதிபதி ஆக்கல, ஐயா ராம்நாத் கோவிந்தர் வந்துட்டு ஜனாதிபதி ஆக்கல அப்படின்னு சொல்லிட்டு சப்பை கட்டுகளை இவர்களை காட்டி காட்ட. ஆனா இவர்கள் வந்துட்டு அந்த உயர் பதவி அடைந்தாலும் அவர்கள் பேருக்கு பின்னால் வந்துட்டு அவர்களுடைய ஜாதிகள், அவர்கள் பிறந்த ஜாதியை குறிப்பிட்டு அவர்களை இழிவுபடுத்துகின்ற சனாதன புத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த புத்தியோட தான் பாஜக RSS இருக்குது. அந்த நிலைமையெல்லாம் போனாதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஒரு மனிதனுடைய வந்துட்டு அடையாளப்படுத்தப்படுவது அவனுடைய வெற்றியின் மூலியமாக தான் இருக்கணுமே தவிர, அவன் அடைந்த இலக்கை மூலியமாக தான் இருக்கணுமே தவிர, யாரையும் வந்துட்டு அவன் பிறந்த ஜாதியை வைத்து அடையாளப்படுது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சூழல் தான் இந்த நாடு இருந்துட்டு இருக்குது. அப்படின்குள்ள பாத்தீங்கன்னா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே என்ன சொல்றாங்க, ஏழ்மையில இருந்து வந்தவரு டீ கடை நடத்தினாரா நடத்தினேன்னு வேற. ஆனா அவருடைய பேரை வந்துட்டு அவர் நரேந்திரான்னு சொல்லி சொல்றோமா இல்ல ஜாதி பேரை வைத்து சொல்றோமா அப்படின்ற நீங்களே உங்களுக்குள்ள கேட்டுக்கொள்ளுங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த நிலைமையெல்லாம் மாத்துறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. கோயில்கள் எப்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்களின் கொள்ளை கூடாரமாக மாறக்கூடாது அப்படின்றத இந்து சமயத்துல இந்த வேலையை செய்துட்டு இருக்கும்போது இவர்கள் அரசியல் மாநாடுன்ற, அதாவது இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு இவங்க வந்துட்டு யாரா இருந்தாலும் சரி கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கலாம். இதே முருக பக்தர் மாநாடு வந்துட்டு சித்தர்கள் அமைப்போ இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரவை ஆதீனமோ இல்ல வந்துட்டு குன்றக்குடி அடிகளாருடைய ஆதீனமோ இந்த மாதிரியான அரசியல் சார்பில்லாத தெளிவான ஆதீனங்களோ சித்த அமைப்புகளோ நடத்தினாக்கா அவர்கள் வந்துட்டு அந்த நோட்டீஸை கொண்டு போய் கோயில்கள் கொடுத்தாங்க. இங்க யாரு இது பண்ண முடியாது. இது நீங்கள் நடத்துவது பாஜகவும் RSS Hindu முன்னணியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் 22ஆம் தேதி மதுரையில் நடத்துவது மதவெறி மாநாடு, மதவெறி அரசியல் மாநாடு. எப்படி? ஏன்னா அந்த மாநாட்டுக்குள்ள வரக்கூடிய எல்லாரையும் பவன் கல்யாண், யோகி ஆதித்யநாத், அமித்ஷா, நிகழ்ச்சி தலைமை தாங்கி நடத்த போற காடேஸ்வர சுப்பிரமணியன், அது மட்டும் இல்லாம எச் ராஜா போன்ற எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா, ஏன் இந்த நோட்டீஸ்க்கு பிரச்சாரத்துக்கு வந்து நீங்க நோட்டீஸ் கொடுக்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க, மதவெறியோட வந்துட்டு மக்களை வந்துட்டு திரட்டுற வேற எதிர்கேள்வி கேட்டா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற விதமா அவங்க கிட்ட இருக்கிறது இது போன்ற வீடியோக்கள்ல வந்துட்டு அப்படி இருக்குமா? இந்த பெண் பேசுற மாதிரி வீடியோ. ஆனா இப்படி இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ உண்மையை சொல்றேன், கோயிலுக்குள்ள கண்டிப்பாக அந்த சமயம் சார்ந்த நிகழ்ச்சியா இருந்தனாக்கா, அது ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சியா இருந்தாக்கா அதுக்கான நோட்டீஸ் கொடுத்தா யாரும் எதுவும் சொல்ல போறது இல்லை. ஆனா நீங்க என்ன பண்ணி ஒரு அரசியல் கட்சி ஒரு கோயிலுக்குள்ள எல்லா கட்சிக்கானும் வருவான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஏன் கொடுக்கணும்? கோயிலுக்கு வெளியே போய் கொடுங்க. நீங்க நோட்டீஸ கொடுக்கணும், உங்களுக்கு மாநாடு கொடுக்கணும், கோயிலுக்கு வெளியில ஒரு 50 அடி தள்ளி போய் கொடுங்க. உங்களை யாரும் எதுவும் கேட்க போறது இல்லை. கோயிலுக்குள்ள போய் தான் நோட்டீஸ் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கோயிலுக்குள்ள போற கூட்டத்தோட கோயிலுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிகப்படியான மக்கள் கிடைப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இன்னும் நோட்டீஸை கொடுக்காம வேணும்னே இந்து சமய அறநிலையத்துறை தூண்டணும், திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி போலியாக ஒரு பிம்பத்தை வந்து கோயிலுக்குள்ள இருக்க மக்களுக்கு வந்து விதைக்கணும், கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த மக்கள்கிட்ட வந்து விதைக்கணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் அவரோடு சேர்ந்த மக்களுமே அந்த பெண்ணை வந்துட்டு தட்டி கேட்டு இது தமிழ்நாடு ஓரமா ஒதுங்கி போமான்னு சொல்லி விலக்கி விட்டுட்டாங்க. நாம இவர்கள் எல்லாத்தையும் சொல்றதுன்னா, தமிழ்நாட்டுல உங்களுடைய மதவெறி அரசியல் எப்பொழுதும் எடுபடாது. உங்களுடைய முருக பக்தர் நீங்க கூட்ட முருக பக்தர் மாநாடு அப்படின்ற பேர்ல நீங்க நடத்தக்கூடிய இந்த மதவெறி மாநாட்டுக்கு உங்களுடைய நாக்கில் இருக்கக்கூடிய அந்த தேன் போன்ற வார்த்தைகளை நம்பி சில பேர் வரலாம். ஆனா உங்களுடைய உள் நெஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நஞ்சு இருக்கு இல்லைங்களா, அதை புரிந்து கொண்ட பல பேரும் வந்துட்டு இந்த மாநாடு, ஏன் வெளிப்படையா சொல்றேனே, என்னுடைய சைட்லயே ஆன்மீக நாட்டம் உள்ள முருக பக்தர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டப்ப, ஏங்க பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் ஹிந்து முன்னணி நடத்துற கூட்டத்துக்கு போறதுக்கு நாங்க என்ன அரசியல் அடியாளுங்களா? நாங்க வந்து முருகனுக்கு பக்தர்கள் தவிர பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஹிந்து முன்னணியோட அடியாட்கள் இல்லை அப்படின்னு வந்து வெளிப்படையாவே சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாநாட்டுல சில பேர் நம்பி போகக்கூடிய அந்த அப்பாவி இந்துக்களுக்கு நாங்க சொல்வது என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து முருக பக்தி அப்படின்ற பேருக்குள்ள கந்த சஷ்டி கவசத்தை 5 லட்சம் பேர் ஒன்னா பண்ணா அதோடைய பவர் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி போலியான வார்த்தைகளை சொல்லி, தேன் தடவிய வார்த்தைகளை சொல்லி உங்களை வந்து மயக்க கூட்டிட்டு, அதாவது வந்துட்டு பிஜேபி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க அரசியல் பிரச்சாரத்துக்காக தேர்தல் பிரச்சாரத்துக்காக இந்த மாநாடு நடத்தணும்னு சொல்றது கூட துப்பு இல்லாத முதுகெலும்பு இல்லாத இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட்டம் முருகனுடைய பெயரை வைத்துக் கொண்டு அது ஹிந்து முன்னணியை முன்னிலைப்படுத்தி அது மூலியமாக தேர்தல் பிரச்சாரத்தை, மதவெறி தேர்தல் பிரச்சாரத்தை செய்வதுதான் இவர்களுடைய வேலை என்பதுதான் சாமானிய அப்பாவி இந்துக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டி இருக்குது. இந்த மாநாட்டுக்கு போகக்கூடிய முக்கியமானவர்கள் என்னன்னாக்கா, அங்க பாடக்கூடிய கந்தசஷ்டி கவசத்தை கூட பாடுங்க, அங்க சொல்லப்படுகின்ற ஆன்மீக கருத்துக்கள் வந்துட்டு அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத நல்லிணக்கம் பேணக்கூடிய ஆதீனங்கள் யாராவது வந்து பேசுனானுக்கா அதை மட்டும் கேட்டுக்குங்க. அதை விட்டுட்டு அங்க பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கிகள், குறிப்பாக அமித்ஷா, யோகி ஆதித்யநாத், ஹெச் ராஜா, காடேஸ்வர சுப்பிரமணியம், இன்னொரு லூசு பையன் ஒருத்தன் வரும், கனல் கொன்னன்னு ஒருத்தன், அந்த கனல் கொன்ன இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வராங்க இல்லைங்களா. இவனுங்களை பேச்சையெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. இவனுங்களுடைய பேச்சுக்களை மண்டைக்குள்ள ஏத்துனீங்கனாக்கா உங்களுடைய மண்டைக்குள்ள வந்துட்டு விஷம் தான் விதைக்கப்படும். அதனால உங்களுடைய வாழ்க்கை தான் தடமாறி போகும். இந்துக்களே ஒன்றுபடுங்கன்னு சொல்லுவானுங்க. ஆனா எந்த இந்துக்களையும் ஒற்றுமையாக சமமாக மதிக்க மாட்டார்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கிகள், குறிப்பாக சனாதன பார்ப்பனியர்கள் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இருக்குது. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய முருக பக்தர்களுக்கு நாங்க சொல்லக்கூடியதுதான். ஏன்னாக்கா சனாதனம் நிச்சயமாக தமிழ் கடவுள் முருகனை கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் முருகனுக்கு கிட்டத்தட்ட 500ல இருந்துட்டு 1000 வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய சிறிய கோயில்கள் இருக்குது. ஆனா வட இந்தியாவுல கணக்கெடுத்தா எத்தனை முருகன் கோயில் இருக்குது, எத்தனை பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கிகள் வந்து முருக பக்தர்களா இருக்காங்க. ஆனா அவனுங்களும் இந்த கூட்டத்துல கலந்துக்குவானுங்க, முருக பக்தர்களும் பேர்ல. ஆனா அவனுங்க எந்த முருகன் கோயிலுக்கும் போயிருக்க மாட்டானுங்க. ஒட்டுமொத்தம் வட இந்தியாவில 3 முருகன் கோயில், ஹரியானா, உத்தரகாண்ட், டெல்லி, இங்க மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா முருகன் கோயில்கள் இருக்கு. அதாவது டெல்லியில கட்டப்பட்ட முருகன் கோயில் பாத்தீங்கன்னா 1973ல. அதுக்கு முன்னாடி இல்ல ஹரியானால இருக்கிறது பாத்தீங்கன்னா பாலமுருகன் அப்படின்ற பேர்ல ஒரு பழங்குடி தலைவனாக கார்த்திகேயா அப்படின்ற பேர்ல வந்து அவங்க வந்து வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படிதான் இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா வடக்கிலிருந்து வந்து பேசக்கூடிய அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் இவர்கள் எல்லாமே முருக பக்தி அப்படின்ற பேரில் பேசுவது எல்லாமே போலித்தனமான நாடகம். அன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு இது பண்ணவனுங்க அயோத்தியா தோத்த உடனே ஜெய் ஸ்ரீராம் விட்டுட்டு ஜெய் ஜெகநாத்னு சொன்ன அயோக்கிய கூட்டங்க. இவனுங்களுக்கு தேவை மாநிலத்துக்கு ஒரு சாமி. நான் அயோத்தியனாக்கா டெல்லி, உத்தரப்பிரதேசம் ஒரு அயோத்தினாக்கா, உத்தரப்பிரதேசனாக்கா ராம, மத்திய மகாராஷ்டிரானாக்கா விநாயகர், மேற்கு வங்கனாக்கா காளியம்மன், கர்நாடகானா பஜ்ரங் பலி, கேரளானாக்கா ஐயப்ப, தமிழ்நாடுனா முருகன். அப்படிதான் எடுத்துட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு இருப்பது பாஜக ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு இருப்பது பக்தி இல்ல கடவுள்கள் மீது. இவர்களுக்கு இருப்பதெல்லாம் அரசியல். அந்த கடவுள்களை எப்படி அரசியல் ஓட்டு பண்டமாக மாற்றுவது, அதாவது வந்துட்டு அந்த அந்த கடவுள்களை அரசியலுக்கு ஓட்டு விற்பனை பண்டமாக மாற்றுவது அப்படின்றத மட்டும்தான் இவனுங்க பார்த்துட்டு இருக்கிறானுங்க. அப்படின்றத அப்பாவி சாமானிய அந்த மாநாட்டில் கலந்தக்கூடிய அப்பாவி சாமானிய இந்துக்களை இதை உங்க மனதில் வைத்துக் கொண்டு அங்க பேசக்கூடிய பேச்சுக்களை உங்கள் மூளையில் ஏற்றுக்கொள்ளாம இருப்பது. கந்த சஷ்டி கவசம் பாடி முடிச்சிட்டீங்கன்னா கம்பெனி கிளம்பி போயிடுங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் எங்களால் சொல்ல முடியும். கந்த சஷ்டி கவசம் பாடி முடிக்கிற வரைக்கும் இருங்க. கந்த சஷ்டி பாடி கவசம் பாடி முடிச்சா எல்லாம் கிளம்பி போயிடுங்க. 3 மணிக்கு நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகுன்றானுங்க. 5 மணிக்கு கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் பாடி பாடி முடிச்சோன்னு பாடுங்க இல்லையா? அவனுங்க கந்த சஷ்டி கவசத்துக்கு முன்னாடி வந்துட்டு நிகழ்ச்சியை மாநாடு பேசறதுக்கு ஆரம்பிக்கிறானுங்கனாக்கா அந்த அவனுங்க பேசி முடிக்கிற வரைக்கும் ஓரமா இருந்துட்டு அப்புறமேட்டு வந்துட்டு பாடும்போது மட்டும் போயிடுங்கன்னா அந்த நிகழ்ச்சியை புறக்கணிங்க. அதான் நாம் சொல்லிக்கொள்கிறோம். என்ன நடக்குது என்பது குறித்து 22ஆம் தேதிக்கு மேல பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களை. நன்றி, வணக்கம்.